நிறைய தெரிந்த முகங்கள். மாதேஷ் சார் வந்தது, அவரை பார்த்தது ஒரு சந்தோஷம்தான். ஏன்னா சாக்லேட் படம் அப்போது நிறைய பேசிகிட்டு இருப்போம் சினிமாவை பற்றி. இன்றைக்கி வந்து அன்னைக்கு விட்டதை இன்றைக்கி ஆரம்பித்து நான் சொன்னேன், மலேசியன் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் ஒரு படம் பார்த்தேன், ஒரு சைனீஸ் ஃபிலிம், அவ்வளோ பிரமாதமாக இருந்தது அந்த டைரக்டர் அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். இதுதான் வந்து எங்களுடைய குடும்பம். எப்போ யாரை மீட் பண்ணாலும் ஒரு புது உற்சாகம், ஒரு புது சந்தோஷம். ஏஞ்சல் இருக்காங்க. ஏஞ்சல் வந்து ஃபிலிம் இன்ஸ்டிடியூட்டில் வந்து கிராஜுவேட், ப்ளஸ் மெட்ராஸ் டாக்கீஸ்லேயும் ஒர்க் பண்ணவங்க. ஷீஸ் ஃபிலிம் பற்றி எல்லாம் தெரியும். ரிங்கு இருக்காங்க, my friend. ஃப்ரெஞ்சில் நானும் அவங்களும் பார்த்தா ஃப்ரெஞ்சில் பேசிக்குவோம். ரெண்டு பேரும் ஃப்ரெஞ்சு படித்தவங்க. அவங்க நல்லா படித்தாங்க, நான் கொஞ்சம் ஓரளவுக்கு சுமாராக படித்தேன். கம்மிங் டு this album, இது ஒரு வித்தியாசமான ஒரு க்ரியேட்டிவ் ஒரு ஈரா அப்படின்னு சொல்லலாம். நான் முன்னாடி வந்து சினிமா தான் இருந்தது, ட்ராமா தான் இருந்தது. ப்ளேபேக்கில் வந்து ஆர்கெஸ்ட்ரா இருக்கும்போதே வந்து சிங்கர்ஸ் வந்து பாடினதை நாங்கள்லாம் பார்த்த டைம் அது. இப்போ வந்து anything is possible, everything is possible. நிறையவே நிறைய அவென்யூஸ் இருக்குது. அப்படி அவென்யூ இருக்கும்போது தான் நம்ம வந்து நல்லா பாடுறவங்கள, நல்லா மியூசிக் பண்ணுறவங்கள பார்க்க முடியுது. இந்த சாய் அபியங்கர்னு எனக்கு தெரியவே தெரியாது. அவன் வந்து அந்த சின்ன பையன் வந்து நம்ம ஹரிணி அண்ட் திப்புவோட சன்னுன்னு தெரியவே தெரியாது. நம்ம ஃபேமிலி நம்ம பார்த்து, ஏன்னா ஹரிணி முதல் முதல்ல நம்ம ஸ்டுடியோவில் தான் கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு நிலா காய்குதேன்னு பாட வச்சது இப்போ எனக்கு ஞாபகம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி புதுசு புதுசாக டேலண்ட் புது புது அவென்யூலேருந்து வரும்போது, ஸோ அந்த சாய் அபியங்கரோட பாட்டு ரெண்டு நாள் ஏதோ ரொம்ப ஹிட் சினிமாவில் இருக்கிற பாட்டுன்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் அது ப்ரைவேட் ஆல்பம் தான். இன்றைக்கி அதே மாதிரி இன்னொரு ப்ரைவேட் ஆல்பம். ஸோ அந்த அளவுக்கு இதுவும் வெற்றி பெறணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. அது ஒரு யங் டேலண்ட். இது வந்து ரொம்ப mature and at the same time சினிமாவை பற்றி எல்லாம் தெரிஞ்ச ஒரு டேலண்ட். இது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஒரு டேலண்ட்டு. இந்த ஆல்பமோட கொஞ்சம் இது நான் கேட்டேன், அது வெரி பெப்பி. எப்படி மியூசிக் எங்கே போய் சேரணுமோ அந்த மாதிரி மியூசிக்காக இருக்குது. சங்கீதம் இல்லைன்னா வாழ்க்கையில் என்ன மிச்சம் இருக்குது? எனக்கு என்ன ஞாபகம் இருக்குது, இந்த டைரக்டர்ஸ் எல்லாம் ரொம்ப புத்திசாலித்தனமாக கேள்விகள் கேட்பாங்க. அதுக்கு ஆர்டிஸ்ட் வந்து கரெக்டாக பதில் சொல்லணும். ஏன்னா அதை வச்சு தான் நம்மளை இந்த கேரக்டர் கரெக்டாக இருப்பாங்க. ஒரு ஆக்டர், ஒரு டைரக்டர் வந்து என்கிட்ட கேட்டார், நீங்கள் வாழ்க்கையில் முக்கியமான சம்பவங்களை வந்து எதை வச்சு ஞாபகம் வச்சுக்குவீங்க அப்படின்னு சொன்னார், கேட்டார். நான் சொன்னேன், அந்த சமயத்தில் எந்த பாட்டு ரொம்ப பிரபலமாக இருந்ததோ, அந்த சுச்சுவேஷனுக்கு எந்த பாட்டு சரியாக இருக்குமோ அதை வச்சு தான் நான் அந்த சம்பவத்தையே ஞாபகம் வச்சுக்குவேன். உடனே கரெக்ட் ஆன்சர்னு சொல்லிட்டு போனார் என்கிட்ட. ஸோ அதனால சினிமாவில் லைஃப்லேயே சங்கீதம் இல்லைன்னா, மியூசிக் இல்லைன்னா ஒன்றுமே இல்லைன்னு தான் சொல்லணும். காலையில் எழுந்தோடனே ஒரு பாட்டை கேட்டால், ஆக்சுவலி நேத்திக்கு நான் வந்து காலையில் 6 மணிக்கு வந்தால் என்னுடைய வீட்டில் வேலை செய்கிறவங்க வந்து ஒரு புது டிரான்சிஸ்டர் வாங்கி கொடுத்துருக்கேன், அதில் பாட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. சந்தோஷமாக இருந்தது. நாளே வந்து சந்தோஷமாக ஆரம்பிச்சது.
ஒரு ரம்யமாக ஆரம்பிச்சது. ஸோ அதனால் இந்த ரம்யமான சந்தோஷமான சங்கீதத்தை கொடுத்த உங்கள் எல்லாருக்குமே நாங்கள் வந்து நன்றி சொல்லணும். நிச்சயமாக நன்றி சொல்லணும். திரும்பவும் சொல்கிறேன், சங்கீதம் இல்லைன்னா வாழ்க்கையில் வேறு என்ன, வேறு எதுவுமே கிடையாது. Thank you so much. எனக்கு இங்கே இந்த பிரசாத் லேப் பார்த்தோன்னே ஒரு ஞாபகம் வருது. குடும்பம் ஒரு கதம்பம் படத்துக்கு டப்பிங் இங்கே தான் பண்ணோம். அந்த படத்தில் வந்து லூப் டப்பிங் அப்படின்னா ஒரே இதை வந்து போடுவாங்க, திரும்பி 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 போடுவாங்க. கரெக்டாக பிடிச்சி சொல்லணும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டேக் அப்படின்லாம் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம் முடியாது, ஏன்னா ப்ரொஜெக்டர் போயிட்டே இருக்கும். ஸோ அங்கேருந்து நம்ம வந்து டிஜிட்டல் டெக்னாலஜி, ஏஐ டெக்னாலஜின்னு இவ்வளோ தூரம் வந்தாலும் மனிதர்கள், நட்பு, உறவு எல்லாம் இருக்குது. இன்றைக்கி வந்து அந்த குடும்பத்தோடு எனக்கு இருக்கிற நட்பு, அந்த குடும்பத்து மேலே எனக்கு இருக்கிற மரியாதையில் தான் வந்தேன். ரெஹானாக்கு தெரியுமா தெரியலான்னு தெரியல. 1997 எனக்கு ஒரு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போய் நான் ரொம்ப ஒல்லி குச்சி மாதிரி இருந்தேன். 49 கிலோ தான் இருந்தேன். இப்போ உங்கள் அம்மா என்னை பார்த்துட்டு தினம் வந்து, தினம் இல்லை, அட்லீஸ்ட் ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை என் வீட்டில் வந்து நான் படுத்திருந்த இடத்துல ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு போவாங்க. அந்த விளக்கை நீ பார்த்துக்கிட்டே இருக்கணும், உனக்கு உடம்பு சரியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் அந்த தாய்க்கு இப்போ எங்கே இருக்காங்களோ தெரியல, அவங்களோட வாழ்த்தும் வந்து உங்களுக்கு இருக்கும். அவங்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். அவங்க என்னுடைய நன்றியெல்லாம் அவங்கக்கிட்ட போய் அவங்கக்கிட்ட இருந்து உங்களுக்கு வந்து வாழ்த்தா வரணும். நீங்கள் வந்து இன்னும் you should shine better and brighter அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. Thank you so much. எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
இங்க கலைஞர்கள், பாடுறவங்க, இசையமைக்கிறவங்க எல்லாம் நிறைய பேர் உருவாக்கிட்டு இருக்காங்க. சவுண்ட் இன்ஜினியர்ஸ் நிறைய பேர் உருவாக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவ்வளோ பேருக்கு எங்க அவென்யூ இருக்கு? ஸோ இந்த ஆல்பம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின் கண்ட்ரிஸ் எல்லாம் இந்த ஆல்பம் பாடி ஹிட் ஆகி அதில் நம்பர் 1ஆ இருக்கிறவங்க உலகத்துலேயே ரொம்ப மோஸ்ட் ஃபேமஸ் பீப்புள் யார் தெரியுமா? சிங்கர்ஸ் தாங்க. ஆனால் இங்கே வந்து நம்ம டிபெண்டா இருக்கும், திரைத்துறையை டிபெண்டா இருக்கும், நம்ம ஒரு ஆக்டர் டிபெண்டா இருக்கும், ஒரு டைரக்டர் டிபெண்டா இருக்கும், ஒரு ப்ரொடியூசரை டிபெண்டா இருக்கும். ஸோ பாடல்கள் குறையும் போது என்ன பண்ணுறது? ஜனங்க பாட்டு கேட்க தான் போறாங்க. அது எந்த மீடியமா இருந்தா என்ன, அது திரைப்படமா இருந்தா என்ன, அது வெளியில ஆல்பமா இருந்தா என்ன. ஸோ ஆல்பம்ஸை நீங்க தான் ஜனங்க கிட்ட எடுத்துன்னு போய் சேர்க்கணும். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் நாங்கள் ஆல்பம் போட்டிருக்கோம். இப்போ நான் வந்து ஒரு டீனேஜ் மாதிரி பாடியிருக்கேன். நான் அதில் எதுக்கு பாடியிருக்கேன்? ஜனங்களுக்கு பிடிக்கும்னு தான் பாடியிருக்கேன். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் பண்ணியிருக்கேன். எனக்கு பாடணும்னா நான் ஃபிலாசபி பாடுவேன், சைக்காலஜி பாடுவேன், இல்லை வேற ஏதோ பாடுவேன், இல்லை ஒரு கர்நாடிக் மியூசிக் எடுத்து அதில் பயங்கரமாலாம் பாடுவேன். ஆனால் அது ஜனங்களுக்கு போய் சேரணும்ல, அந்த சேர வைக்கிறது தான் முக்கியமான விஷயம். அதை நீங்கள் பண்ணுங்க. அண்ட் thanks, உங்கள் லவ்க்கு ரொம்ப thanks நீங்களாம் வந்ததுக்கு. அண்ட் பாப் ஷாலினி வந்து அவங்க படத்தில் பாடுறதுக்கு முன்னாடியே அவங்க வந்து பாப் சாங்ஸ் பாடி பெரிய ஹிட் கொடுத்துருக்காங்க. அண்ட் சின்ன வயசுலேருந்து பாடின ஒரு ஜீனியஸ் அவங்க. So I am very proud to welcome Pop Shalini.
Thank you so much. <laughs> So sweet of you.
Rehana வந்து ரொம்ப வருஷமாக தெரியும் எனக்கு. அண்ட் நாங்கள் எப்போவுமே மியூசிக் பற்றி பேசிட்டு இருப்போம், சடனாக கம்போஸ் பண்ணுவோம், லிரிக்ஸ் எழுதுவோம். அவங்க கிட்ட இருக்கிற ஒரு ஆர்வம் அண்ட் ஒரு மோட்டிவேஷன், ஒரு எக்ஸைட்மெண்ட், ஒரு சின்ன புள்ளத்தனம், அது வந்து it's so beautiful. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எப்போவுமே she is always excited, always ready to do something new, do something unexpected. And இப்போது இந்த சாங் சடனாக பார்த்தேன், my God, அடுத்த லெவல் போயாச்சு. She is acting, she is dancing, she is singing. So I am so happy for you and she is going to go places and I hope that this reaches all the audience. உங்கள் கையில் தான் இருக்குது. And independent music should definitely come back. I know நான் 13 வயசில் பண்ண ஆல்பம் அதெல்லாம் ஹிட் ஆகி நீங்கள் எல்லாரும் எனக்கு அவ்வளோ லவ் கொடுத்தீங்க. என் பேரே பாப் ஷாலினின்னு பண்ணிட்டீங்க. So I'm hoping that again independent music இப்போது அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வந்துட்டுருக்கு and I'm so happy. And Rehana, all the best to you for your album, and <laughs> I'm so happy to be on the same stage with Suhasini ma'am. Ma'am வந்து நிறைய ப்ரோக்ராம்ஸ்க்கு எனக்கு கூப்பிட்ருக்காங்க and she's such a sweetheart, such a down to earth person, and had the great opportunity of working with her and the actor and actress of this, Komal Sharma and Sanuj. ரொம்ப அழகாக இருக்காங்க ஸ்க்ரீனில். ஆக்சுவலி பார்க்க போனால் so beautiful. Both of you look great on screen and you have done a great job with the video. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். So I am wishing this whole Muthamizh சாரும் அன்பன் சாருக்கும் வணக்கம். வண்டர்ஃபுல் ரைட்டர்ஸ் ஆஃப்கோர்ஸ், சொல்லவே வேண்டாம். So thank you so much for coming. It's my pleasure to be a part of all these dignitaries on stage. Thank you so much for inviting me and wishing the album a great, great success. Thank you.
Sister ஸ்டுடியோவில் பால்கனியில் நின்றுட்டு இருந்தார். இப்போ நான் மலை மேலே பாடிட்டு எங்கள் தம்பி வீட்டிலேருந்து நான் எங்கள் ஆட்டோ பிடிக்கிறதுக்காக என்னோட சிஸ்டர் வீட்டு பக்கமாக போயிட்டு இருந்தேன். அங்கேருந்து அந்த பால்கனிலேருந்து கூப்பிட்டு ஹாய் அப்படின்னாரு. யாருப்பா அது அப்படின்னு சொல்லி பார்த்தேன். ஸோ he said, நீங்கள் தானே மலை மலை பாடினது அப்படின்னாரு. ஆமாம், நான் உங்களோட பெரிய ஃபேன் அப்படின்னாரு. நான் முதல்ல நம்பிட்டேன் நிஜமாதான்ட்டு. அப்புறம் உள்ளே போனால் சொல்கிறாரு, நான் ரஹ்மானோட ஃபேனு, நீ ரஹ்மானோட சிஸ்டராக இருக்கிறதுனால உன்னோட ஃபேனு அப்படின்னு சொன்னார். இப்படி தான் கதை ஓடின்னு இருக்கு ஃபுல்லாகவே. And I should also thank Mani sir. I've never thanked him in any of the, what do you say, stages. ஒவ்வொரு வாட்டியும் நான் பாடும்போதும் பியூட்டிஃபுல் என்கரேஜிங் வேர்ட்ஸ் அவர் டேரெக்டாக சொன்னதில்லை, but he's told my brother and he will always come and tell me how nicely he's encouraged me and the way he liked the voice and why he likes it and why he doesn't want in certain places my voice and all that. So கன்னத்தில் முத்தமிட்டால் நான் முத முதல்ல ஒரு 4 லைன் தான் பாடினேன், விடை கொடு எங்கள் நாடேன்ட்டு. அப்போது மணி சார் வந்து I believe he told Rahman, யார் இந்த வாய்ஸ்ன்ட்டு. அப்போது ரஹ்மான் நினச்சாரு, சிஸ்டர் பாட வச்சா ஏதோ தப்பாக நினச்சிப்பாரோன்ட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக அது என்னோட சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் ஃபுல் பாட்டும் பாட வச்சிருக்கலாம், நீ சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொன்னாராம். So that comment for me is like my whole life time achievement மாதிரி. It made my day that day. அது மட்டும் இல்லை, அப்புறம் ரீ ரெக்கார்டிங் ஃபுல்லாக நான் பாடினேன். அப்புறம் சாரட்டு வண்டியில், then I sang in Keda Keda Kari, then so many Mani sir combination இந்த பொன்னியின் செல்வன் 1ல கூட. ஸோ he அதாவது மணி சார் நான் பாடிட்டா டெஃபினட்டாக தூக்கக்கூடாதுன்னு நினச்சிடுவாரோ என்னமோ தெரியல, மோஸ்ட்லி இருந்துரும். So I'm very very happy <laughs> to sing for such a great director. And yeah, and is a wonderful ரசிகர், அவ்வளோ அற்புதமான ரசிகர் அவர். And I should also thank Madhesh. என்னை வந்து என் ஃபர்ஸ்ட் சாங் அது கொடுத்து, சோலோவாக கொடுத்து, அது ஒரு பெரிய மிகப்பெரிய ஹிட் ஆக்கி இன்ன வரைக்கும் மலை மேலே நான் ஸ்டேஜில் பாட முடியுதுன்னா அது because of Madhesh sir. So I give first importance to him because he did that to me. Of course Rahman, he made me sing from chorus till this, he has brought me, and thanks to Rahman. And now Komal Sharma is going to speak to us. <laughs> The beautiful, lovable Komal Sharma.
எல்லாருக்குமே மதிய வணக்கங்கள். ஏன்னா ரெஹானா மேமோட இசை பற்றி பேசுகிறதுக்கு வந்து சரஸ்வதி கீழே வந்து பாடினா எப்படி இருக்கும், அப்படி தான் இருப்பாங்க. பட் அவங்களோட திறமையில எவ்வளோ அவங்க உச்சக்கட்டமோ இருக்கலாமோ, ஆனால் அதுக்கு மேலே மேம் வந்து ஒரு மதர் டெரசா ஆஃப் இண்டஸ்ட்ரின்னு சொல்லலாம். Because இல்லை மேம், இது உண்மையான. ஏன்னா நானே வந்து பர்சனலாக இவங்களை பார்த்து அவங்களோட டேலண்ட் நம்ம எப்படி பார்த்து விழுந்திருக்கோமோ, எப்படி நம்ம ஒரு ஃபேனோ க்ரேஸி ஃபேன் மேம் இதுவும். பட் அவங்க ஆஸ் அ ஹியூமன் பீயிங்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஈவன் டில் மார்னிங் ஆல்சோ நீங்கள் பார்த்தீங்கன்னா சேரிட்டி நான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பேன், money, power, position in the hand of good, அது மற்றவங்களுக்கு நல்லதாக பண்ணும். அது ஒரு ஃபஸ்ட்டு அண்ட் பெஸ்ட் உதாரணம் வந்து ரெஹானா மேம் தான். ஏன்னா லைக் எவ்ரி டைம் அவங்க என்னன்னா மோர் தென் ஒரு டேலண்ட், அந்த பிளெஸ்ஸிங் அவங்களுக்கு என்ன சொன்னாங்கன்னா காட் பிளெஸ்ஸிங் இருந்தாலும் அதை வச்சுட்டு அவங்களுக்கு அவங்க அந்த பொசிஷன் யூஸ் பண்ணாமல் நான் மற்றவங்களுக்கு நான் எவ்வளோ சேரிட்டி பண்ணலாம். ஏன்னா எங்கள் குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு விஷயம் மேமை பார்த்து நான் மயங்கினது வந்து சேரிட்டி. அவங்க எக்ஸ்ட்ரீம் லெவலில் எவ்ரி நிமிஷம் நான் இப்போ ஓகே எனக்கு இந்த ஆல்பம் இப்போ ஹிட் ஆகுதா, நான் இதை வச்சு எவ்வளோ பேருக்கு நான் சேரிட்டி பண்ண முடியும், அது வந்து சீக்ரெட்டாக பண்ணுறாங்க. நிறைய பேருக்கு அந்த விஷயமே தெரியாது. அவங்களோட இன்ஸ்பிரேஷன் எங்களுக்கு இண்டஸ்ட்ரியில் இப்படி ஒன்று வேணும்னு சொன்னாங்கன்னா talent extreme and as a human being ஒரு லேடியாக அவங்கள பார்க்குறது ரெஹானா மேம் மட்டும் தான்.
அது அவங்களோட மெக்னானிமிட்டி. எனக்கு இவங்களோட இதில் நீங்கள் ஒரு இந்த பாடலோட ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு போர்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு கண்ணு மூடி கேளுங்களேன். ஒரு இன்டர்நேஷ்னல் சிங்கர் வந்து அங்கே பண்ணியிருப்பாங்க. அது வந்து இங்கிலீஷில் நீங்கள் இப்படி பாடுவீங்களா? இல்லை, தமிழில் கூட நான் இப்படி வந்து பாடுவேன். ரெண்டு எக்ஸ்ட்ரீம் நம்ம பார்த்துருப்போம். யாராலையும் இந்த லெவல்லே வந்து பாட முடியாது. The way ma'am has perform, it's totally an international ஆல்பம்னு சொல்லலாம். அவங்க பர்ஃபார்மன்ஸ் என்டையர்லி அந்த சாங்கே வந்து தூக்கி கொடுத்துருக்கு. The way she is perform, everything is from the heart. And இந்த சாங் அகெயின் எடுக்கிறதுக்கு காரணம் நிறைய புது டேலண்ட்ஸ்க்கு நம்ம ஒரு வாய்ப்பாக இருக்கணும். It's not only அந்த வாய்ப்பாக இருக்கணும். ஒரு ஆல்பமும் ஒரு படமும் வந்து பெருசாக வரும்போது இண்டஸ்ட்ரிக்கு நிறைய பெனிஃபிட் வருது. நிறைய இப்போ ஒரு படம் வந்து ஹிட் ஆகுதுன்னா ஒரு பெரிய வரும்போது நிறைய வருமானம் நம்மளோட இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்து வருது. ஸோ அதுவும் ஒரு நோக்கம் இருந்திருக்கு. ஸோ டோட்டல் அண்ட் டோட்டல் இதை எடுக்கிறதுக்கு அவங்க இருக்க பொசிஷனுக்கு அவங்க she doesn't have to do anything. But இன்னமும் இது வரைக்குமும் நான் ஓகே ஆஸ் அ ஹியூமன் பீனாக எப்படி உதவி பண்ண முடியும், ஆஸ் அ டேலண்ட்க்கு நான் எப்படி உதவி பண்ண முடியும், இந்த மியூசிக் இண்டஸ்ட்ரி இருக்கட்டும் இல்லை ஆல்பம் இது இருக்கட்டும், ஒரு வேறு இடத்துக்கு போகணுன்னு இருக்கும். மேம் பற்றி பேசினா பேசிகிட்டே போகலாம். சுஹாசினி மேம் பற்றி சொல்லணும். மேம் வானப்பிரஸ்த படம் பார்த்து நாங்கள் விழுந்திருக்கோம். லைக் எப்படி ஒரு ஆக்டிங் இன்ஸ்பிரேஷன் ட்ரை பண்ணோம். ரொம்ப ரொம்ப கஷ்டம். She such an amazing human being. நிறைய இடத்துல மேமை பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருந்தது. எப்படி அவங்க நார்மலாக எல்லாருக்கிட்ட ஒரு டேலண்ட், ஒரு ஆக்டிங்கில் she is like what to say, அவங்க லெவலுக்கு எல்லாம் மேட்சே பண்ண முடியாது. Today also one of the example is Vanaprastha பண்ணது. லைக் வெரி ஃபியூ ஆர்டிஸ்ட். நான் அது 100 வாட்டி கூட பார்த்து அது பார்த்துட்டே இருக்கலாம். ப்ளஸ் எங்கள் டைரக்டர் மணிவி நாயர் சார் ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருந்தாங்க. அது டீமாக அவங்க பண்ணியிருந்தாங்க. Emil Mohammed such a amazing young talent, அமேசிங்காக music வந்து பண்ணியிருந்தாங்க. மைக்கேல் சார் சொல்லணும். எங்கள் இதில் ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்டான பர்சன் ஜான் சார். ஏன்னா அவங்க துபாயிலேயே இருந்தாங்க. அப்போ நாங்கள் ஒரு ஜஸ்ட் ஒரு ட்ரையல் ஷூட் ஒன்று பண்ணிகிட்டு இருந்தோம். அது ஒரு இன்டர்நேஷ்னல் வைப் கொடுக்கறதுக்காக. அங்கேருந்து இன்னைக்கு விழா இந்த ஆடியோ ரிலீஸ் வரைக்கும் நிறைய அவங்களோட ஹார்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. So thank you so much media people, my press friends. ரொம்ப நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க. இந்த சாங்கை கூட ப்ரமோட் பண்ணுங்கள் மேக்ஸிமம். I know நீங்கள் பண்ணுவீங்க. எப்போவுமே உங்கள் லவ் சப்போர்ட் வேணும். Thank you.
Fantastic டேலண்ட்னா fantastic talent. இப்படி உட்காந்துட்டு நாங்கள் தோசை சுட்டுற ஸ்பீடில் அவர் வந்து லிரிக்ஸ் எழுதிடுவார். அந்த ஸ்பீடில் நான் டியூன் போட முடிஞ்சதுன்னா I'll be very happy. அதுவும் நாங்கள் பண்ணியிருக்கோம். நான், ருத்ரா, எமில் 3 பேருமே ஒரு தோசை சுடுற ஸ்பீடில் ஒரு அதர்ம கதைகளில் ஒரு சாங் பண்ணியிருக்கோம் நாங்கள். ப்ளஸ் த சிங்கரும் இருந்தார், அந்த கானா சிங்கர். அவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணுவோம். அது தெரிஞ்ச உடனே தான் எனக்கு தெரிஞ்சது, ஓகே எனக்கும் நிறைய டேலண்ட்லாம் இருக்குது, நான் டியூன்லாம் ஃபாஸ்ட்டாக போட முடியுது அப்படின்ட்டு. அண்ட் ஆல்சோ ரம்யா அவங்க தான் இதில் ட்ராக் பாடி எனக்கு அந்த வெஸ்டர்ன் ப்ரொனவுன்சியேஷன் சொல்லி கொடுத்தாங்க. அண்ட் இங்கிலீஷ் லிரிக்ஸ் அவங்க எழுதாங்க.
அவங்களுமே is a very talented girl. She'll also become a big singer. இதில் ஹார்மனிஸும் பாடியிருக்காங்க. தென் எம்எல் வந்து is a great talent. அவர் ஒரு அனிருத் மாதிரி, ரஹ்மான் மாதிரி வரக்கூடியவர். என்னன்னு தெரில, அமுங்கி கிடக்குறாரு. ஒரு நாள் definitely he'll come out. Maybe independent ஆல்பம்ஸில் அவரோட நேம் பெருசாக வரும்னு நினைக்கிறேன். Maybe not in movies, I don't know, but in Canada is a big name. But தமிழ்லையும் அவர் பெரிய லெவலில் வரணும், இந்தியாவில் வரணும், சவுத் இந்தியாவிலும் வரணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். மணி வி நாயர் இதை டைரக்ட் பண்ணுறாரு. Such passion he has for cinematography and is actually DI artist, but ரொம்ப பியூட்டிஃபுல்லாக டைரக்ட் பண்ணக்கூடியவர். அவங்களால வர முடியல. ஓணம் தான் அவங்களுக்கு முக்கியமாக போச்சு, இங்கே வரமாட்டேங்கிறாங்க. எனிவே, தேவ ரொம்ப ஷார்ட் நோட்டீஸில் சொன்னதுனால தான் பிரச்சனை. ஃப்ளைட் டிக்கெட்ஸ்லாம் ரொம்ப ஹெவியாக இருந்ததுனால அவங்க கிளம்பி வர முடியல. Maybe some other time we can meet with Mani and ML. Then thank you John sir for everything, whatever you done. And my friend Balaji, last மினிட்ல he came and took over. அவனை கெஸ்ட்டாக கூப்பிட்டா, அவன் Sun TV head and Raj TV head. ஆனால் வந்து கெஸ்ட்டாக கூப்பிட்டா நான் ஆங்கர் தான் பண்ணுவேன்னு வந்து உக்காண்டான். And Aravind, Archana, everyone, and Raindrops were always great support for me. Thanks a lot. And let's see the song now.
ரொம்ப ஒரு பிக் ஹார்டட் லேடி. ஆமாம், ரொம்ப ஈகை குணமும் அளவற்ற அன்பும் கொண்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு மனிதாபிமானி அவங்க. ஸோ இப்போ வெற்றி கூட கேட்டார், எங்கே சார் நிறையா ஃபங்க்ஷனில் உங்களை பார்க்கவே முடியாதுன்னு. Because இந்த மாதிரி ஒரு மூவ் பண்ணணும் நம்மளை வந்து ஆக்சுவலாக அவங்க கேட்ட உடனே எதாக இருந்தாலும் தள்ளி வச்சுட்டு வந்து நிற்கணும் அப்படின்னு இருக்கணும். அந்தளவுக்கு ஒரு ரொம்ப பண்பாளர் அவங்க. எனக்கும் அவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு 30 வருஷம் ஒரு நட்பு இருக்குது. என்னென்னா, நாங்கள் ஜென்டில்மேன் பண்ண காலத்துலேருந்தே அவங்க வீட்லேயே இருந்து ராத்திரி அங்கேயே சாப்பிட்டு தூங்கி எங்களுக்கு சாப்பாடு போடுவாங்க அங்கேயே. அந்த மாதிரிலாம் வந்து ஒரு நல்ல நட்பாக புரிதலோடு இருந்தோம். அதை தாண்டி தொழில் முறையாக வந்து வரும்பொழுது வந்து சாக்லேட் படம் பண்ணும்பொழுது இதில் ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு என்ன சொல்றது நாஸ்டாலஜின்னு சொல்லணும். ஏன்னா சுஹாசினி மேடமும் இங்கே இருக்காங்க. ஏன்னா அவங்களும் அந்த படத்தில் நடிச்சிருந்தாங்க. அப்போ ஒரு பாட்டு ஒரு ரொம்ப ஒரு ரொம்ப வைப்பான ஒரு பாட்டு அது. ஆக்சுவலாக அந்த மலை மலை சாங்கு அதை பாட வைக்கணும்னு சொல்லி நிறைய பேரை ட்ரை பண்ணோம். பட்டு காட்ஸ் அண்ட் பர்சன் மாதிரி வந்து மேடம் ரகனா மேடம் வந்தாங்க. அவங்க பாடினாங்க. அதுக்கு பாடினதுக்கப்புறமா அதை வந்து அந்த பாட்டோட வீச்சு என்னன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த மாதிரி வந்து I was very privileged that she lent her voice for my film and that become a great success. அந்த மாதிரி வந்து ஒரு அவங்களுடைய கலை பயணம் எப்போ பார்த்தாலும் அந்த ஒரு ஆர்ட் பற்றி தான் அவங்களோட டாக் இருக்கும். அதை தாண்டி எக்ஸ்ட்ராவாக எதுவுமே இருக்காது. ஏன்னா இந்த ஒரு 30 வருஷமாக எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும்போது அவங்க யார்கிட்ட பேசினாலும் அந்த ஆர்ட்டை பற்றி தான் இருக்கும், மியூசிக் பற்றி இருக்கும், ஆர்ட்டை பற்றி இருக்கும், அதுதான் இருக்கும் ஒழிய மற்றபடி அந்த டெடிக்கேஷன் வந்துட்டு டெஃபினட்டாக வந்து நமக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு டெடிக்கேட்டட் பர்சன். அது மட்டும் கிடையாது, ஏன்னோ அவங்களோட கலைப்பயணம் எப்படி இருக்குன்னா, she blessed with ஏன்னா அவங்களோட நின்றுட்டு போகாமல் அவங்களோட பையனையும் கொடுத்துருக்காங்க. ஒரு நேஷ்னல் அவார்டு வின்னிங் சன் கொடுத்துருக்காங்க, ஒரு மியூசிக் டைரக்டர் கொடுத்துருக்காங்க, ஒரு நேஷ்னல் அவார்டு வின்னிங் படத்தில் ஒரு பர்ஃபார்ம் பண்ண ஒரு நடிகை கொடுத்துருக்காங்க. I can't call her as an actress because she lived with the character and you know she is going to what you call, அவங்க இவங்க பண்ண புண்ணியெல்லாம் பசங்களை தான் போய் சேரும் கட்டாயமாக. அதனால் நிச்சயமாக they are going to hit great heights and things like that. டெஃபினட்டாக வந்து ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமும் அதே சமயத்தில் வந்து இன்னும் நிறையா சக்ஸஸ்ஃபுல்லும் இன்னும் நிச்சயமாக ஒரு நேஷ்னல் அவார்டை நோக்கி அவங்களோட பயணம் இருக்கணும் அப்படின்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.